இன்றைக்கி வீடியோவில் இயற்கைமமுறையில்டிராகன் செடி வளர்ப்பு பற்றி பார்க்கலாம். இந்த செடிக்கு கிட்டத்தட்ட 2.5 வருடம் ஆகுது. செடி நல்லா படர்ந்து நிறைய பூக்கள் மொட்டுக்கள் விட்டு இருக்குது. இந்த ஜூலை மாதத்தில் இருந்து தான் நல்லா மொட்டுக்கள் விட ஆரம்பிச்சுது. டிராகன் பூக்கள் இரவில் தான் விரியும். பார்க்கவே ரொம்ப அழகாக ரம்மியமாக இருக்குது. இப்போ காலை 6 மணி. பூ சுருங்காமல் அழகாக இருக்குது. சூரிய ஒளி படப்பட அப்படியே வாடி சுருங்கிடும். ஒரு நாள் கழித்து இந்த பூக்கள் இது மாதிரி பீத்து விட்டுட்டா காய் கொஞ்சம் பெருசாக வரும். மக்கின மாட்டு எரு 5 கிலோ, மக்கின கோழி எரு 1 கிலோ, சாம்பல் 1/2 கிலோ, வேப்பம் புண்ணாக்கு 100 கிராம், முட்டை ஓடு பவுடர் 100 கிராம். மக்கின மாட்டு எருவில் என்பிகே இருக்குது. மக்கின கோழி எருவில் கால்சியம், என்பிகே, மைக்ரோநியூட்ரியன்ஸ் இருக்குது. சாம்பலில் பொட்டாஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம், கால்சியம் இருக்குது. எக்ஷெல் பவுடரில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இருக்குது. வேப்பம் புண்ணாக்கில் என்பிகே, மைக்ரோநியூட்ரியன்ஸ் இருக்குது. சாயில் இருக்கிற பூச்சிகளையும் கட்டுப்படுத்துது, வேர் புழுக்களையும் கட்டுப்படுத்துது. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கலவையை வட்டப்பாத்தி சுற்றிலும் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். 10 நாள் கழித்து எடுத்த டிராகன் செடி. நிறைய காய்கள் விட்டுருக்கு பாருங்கள். நிறைய அரும்புகள் விட்டுருக்கு.
dragon fruit பறிக்க ரெடி ஆயிருச்சு. அறுவடைக்கு தயாராகிடுச்சு. அப்படியே ரெட் கலராக மாறிடுச்சு பாருங்கள். பழத்தை பறிச்சிடலாம் வாங்க. கிளைகளில் முள் இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பழத்துக்கும் ஸ்டெம்முக்கும் டேமேஜ் இல்லாமல் நம்ம பறிக்கணும். 5 பழம் பறிச்சிருக்கோம். சரி, எடை போட்டு பார்க்கலான்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட 1.5 கிலோ இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.